அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை இந்த நாளில படிக்கலாம். நீதி தலைவர்கள் பத்தொன்பது துவங்கி நியாயாதிபதிகள் பத்தொன்பது. லேவியரும் அவர் மனைவியும். இஸ்ரேல் மக்களுக்கு அரசன் இல்லாத அந்நாளில் லேவியர் ஒருவர் எப்ராஹிம் மலை நாட்டின் எல்லைப்புறத்தில் தங்கியிருந்தார். யூதா நாட்டு பெத்லகேமை சேர்ந்த சார்ந்த ஒரு பெண்ணை மறுமனைவியாக கொண்டிருந்தார். அவள் அவருக்கு எதிராக வேசித்தனம் செய்துவிட்டு அவரிடமிருந்து பிரிந்து யூதா நாட்டு பெத்லகேமில் இருந்த தன் தந்தையின் வீட்டுக்கு சென்றாள். அங்கு நான்கு மாதம் தங்கியிருந்தாள். அவரிடம் நயந்து பேசி அவளை தன்னுடன் மீண்டும் அழைத்து வர அவள் கணவன் அவளை நோக்கி புறப்பட்டு சென்றார். அவர் தம்முடன் தம் வேலையாளையும் இரு கழுதைகளையும் கூட்டிக் கொண்டு சென்று அவள் தந்தையின் வீட்டை அடைந்தார். அவரை கண்டதும் பெண்ணின் தந்தை மகிழ்வுடன் வரவேற்றார். பெண்ணின் தந்தையான அவர் மாமனார் தந்தையான அவர் மாமனார் அவரை வற்புறுத்தவே அவர் அவருடன் மூன்று நாள் தங்கினார். நான்காம் நாள் அவர்கள் அதிகாலையில் எழுந்தார்கள். அவர் புறப்படுகையில் பெண்ணின் தந்தை தம் மருமகனிடம் சிறிது உணவருந்தி திடம் கொண்ட பின் போகலாம் என்றார். அவர்கள் இருவரும் ஒன்றாக அங்கே அமர்ந்து உண்டு குடித்தனர். பெண்ணின் தந்தை அவரிடம், உம் இதயம் மகிழுமாறு இரவு இங்கே தங்கும் என்றார். அவர் போவதற்கு எழுந்தார். அவர் மாமனார் அவர் வற்புறுத்தவே அவர் அங்கேயே தங்கி இரவை கழித்தார். அவர் ஐந்தாம் நாள் புறப்படுவதற்காக புறப்படுவதற்காக அதிகாலையில் எழுந்த பொழுது பெண்ணின் தந்தை, உம் இதயம் மகிழுமாறு பொழுது சாயவர் இங்கேயே தங்கும் என்றார். இருவரும் உண்டனர். அவரும் அவர் மனைவியும் அவருடைய வேலையாளும் புறப்பட தயாரான பெண்ணின் தந்தையான அவர் மாமனார் அவரிடம், இதோ நாள் முடிந்து மாலையாகிவிட்டது, நாள் முடிவடைந்து விட்டது, இரவு இங்கே தங்கி உம் இதயத்தை மகிழ்வியும், நாளை அதிகாலையில் எழுந்து உங்கள் வீட்டுக்கு போகலாம், பயணமாகலாம் என்றார். அம்மனிதர் இரவு தங்க விரும்பவில்லை. எனவே அவர் சேணமிட்டு இரு கழுதைகளுடனும் தம் மறுமனைவியுடனும் புறப்பட்டு எருசலேம் சென்ற என்ற எபூசுக்கு அருகே வந்தார். அவர்கள் எபூசை நெருங்கிய பொழுது அந்தி மாலை ஆகிவிட்டது. வேலையாள் தம் தலைவரிடம், நாம் எபூசுக்கு சென்று அங்கே இரவை கழிப்போம் என்றான். அவன் த தலைவர் அவனிடம், நாம் இஸ்ரேல் மக்கள் அல்லாத வேற்றினத்தார், நகர் பக்கம் செல்லாமல் கிபையாவுக்கு கடந்து செல்வோம் என்றார். அவர் தம் வேலையாரிடம், கிபையா அல்லது ராமாவுக்கு சென்று அவற்றுள் ஏதாவது ஒரு இடத்தில் இரவை கழிப்போம் என்றார். அவர் அவர்கள் சென்று பென்யமீனை சார்ந்த கிபையாவை அடைந்த பொழுது கதிரவன் மறைந்தான். அவர்கள் கிபையாவில் இரவை கழிக்க அங்கே சென்றனர். ஆனால் இரவை கழிக்க தன் வீட்டிற்குள் வருமாறு அவர்களை ஒருவனும் அழைக்கவில்லை. ஆகவே நகரின் சதுக்கத்தில் அமர்ந்தனர். மாலையில் ஒரு முதியவர் தம் வேலையை முடித்துவிட்டு வயலிலிருந்து வந்தார். அவர் எப்ராஹிம் மலைநாட்டை சார்ந்தவர். அவர் கிபையாவிற்கு வந்து தங்கியிருந்தார். ஆனால் அங்கு வாழ்ந்தவர்கள் பென்யமீன் மக்கள். அவர் உற்று பார்த்த பொழுது வழிப்போக்கரான அந்த மனிதரை நகரின் சதுக்கத்தில் கண்டார். அம்முதியவர் அவரிடம், எங்கே போகின்றாய், எங்கே வருகின்றாய் என்று கேட்டார். அவரோடு, நாங்கள் யூதா நாட்டு பெத்லகேமிலிருந்து எப்பிராயீம் மலைநாட்டு எல்லைப்புறத்திற்கு செல்கிறோம். நான் அப்பகுதியை சார்ந்தவன் சேர்ந்தவன். யூதா நாட்டு பெத்லகேமிற்கு சென்றிருந்தேன். நான் என் வீட்டிற்கு திரும்பி செல்கின்றேன். இங்கே தன் வீட்டுக்குள் வருமாறு என்னை ஒருவனும் அழைக்கவில்லை. ஒரு கழுதைகள் என் எங்கள் கழுதைகளுக்கு வேண்டிய வைக்கோலும் தீவனமும் ஊழியர்களாகிய எனக்கும் என் மறுமனைவிக்கும் வேலையாளுக்கு வேண்டிய அப்பமும் திராட்சை ரசமும் எங்களிடம் உள்ளன. எங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்றார். அப்பொழுது முதியவர், உனக்கு நலம் உண்டாக உன் தேவைகள் அனைத்தையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். இரவில் சதுக்கத்தில் மட்டும் தங்காதே என்றார். அவர் அவரை தம் வீட்டிற்கு அழைத்து வந்தார். கழுதைகளுக்கு தீவனம் அளித்தார். அவர்கள் தங்கள் பாதங்களை கழுவி உண்டு குடித்தனர். அவர்கள் மனமகிழ்ந்த பொழுது, இதோ அந்நகரின் இடி மனிதர் அவ்வீட்டை சூழ்ந்து கொண்டு கதவை தட்டினர். அவ்வீட்டின் உரிமையாளரான முதியவரிடம், உன் வீட்டிற்கு வந்திருக்கும் மனிதனை வெளியே கொண்டு வா, நாங்கள் அவனுடன் உறவு கொள்ள வேண்டும் என்றனர். வீட்டின் உரிமையாளர் வெளியே வந்து அவர்களிடம், வேண்டாம் என் சகோதரர்களே, என் வீட்டிற்கு வந்திருக்கும் இம்மனிதனுக்கு தீங்கு எதுவும் செய்ய வேண்டாம். இக்கொடிய செயலை செய்யாதீர். இதோ கன்னி பெண்ணான என் மகளையும் அவர் மனு மறு மனைவியையும் வெளியே அழைத்து வருகிறேன். அவர்களோடு உறவு கொண்டு உங்கள் விருப்பப்படி நடந்து கொள்ளுங்கள். ஆனால் இம்மனிதனுக்கு கொடிய செயலை செய்யாதீர்கள் என்றார். அவர்களோ அவர் சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது அந்த லேவியர் தம் மறுமனைவி அவர்களுக்காக வெளியே தள்ளிவிட்டார். அவர்கள் அவளோடு உறவு கொண்டு இரவு முழுவதும் வைகறை வரை அவளை இழிவுபடுத்தினர். அவர்கள் வைகரையானதும் அவளை போகவிட்டனர். வைகரையில் அப்பெண் வந்து தன் கணவன் இருந்த வீட்டின் கதவருகில் காலை வரை விழுந்து கிடந்தார். காலையில் அவள் கணவர் எழுந்து பயணத்தை தொடர வீட்டின் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார். அவர் மறுமனைவியான அப்பெண் வீட்டின் கதவு விழுந்து கிடந்தாள். அவள் கதவுகள் கைகள் கதவு நிலையின் மீது இருந்தன. அவர் அவர்கள் எழுந்து புறப்படுவோம் என்றார். பதில் இல்லை. எனவே அவர் அவளை கழுதையின் மீது தூக்கி வைத்து தன் வீட்டை நோக்கி சென்றார். அவர் தம் வீட்டிற்கு வந்ததும் ஒரு கத்தியால் தம் மறுமனைவியின் உடலை பன்னிரண்டு துண்டுகளாக வெட்டி அவற்றை இஸ்ரேலின் எல்லா நிலப்பகுதிகளுக்கும் அனுப்பி வைத்தார். அதை கண்ட அனைவரும், இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டில் புறப்பட்டதிலிருந்து இந்நாள் வரை இது போன்று நடந்ததில்லை, இது போன்றதை கண்டதுமில்லை. இதை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள், கலந்து பேசுங்கள், உங்கள் முடிவை தெரிவியுங்கள் என்று சொல்லிக் கொண்டனர். இஸ்ரேல் மக்கள் போருக்கு புறப்படல். இருபதாம் பகுதி. தான் தொடங்கி பெயெர்செபா வரையிலும் கீலேயாத் நாட்டிலிருந்த இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஒரே கூட்டமா கூட்டமைப்பாக ஆண்டவர் திருமுன் மிஸ்பாவில் ஒன்று கூடினர். இஸ்ரேலின் அனைத்து குலங்களையும் சார்ந்த எல்லா மக்களின் தலைவர்களும் மக்களின் கடவுளின் மக்களது சபையாக வந்து நின்றனர். அவர்கள் வாளேந்திய நான்கு லட்சம் போர் வீரர்கள். இஸ்ரேல் மக்கள் மிஸ்பாவுக்கு சென்றனர் என்பதை பென்யமீன் மக்கள் கேள்வியுற்றனர். இஸ்ரேல் மக்கள் இந்த கொடிய நிகழ்ச்சி எவ்வாறு நடந்தது என்பதை கூறுங்கள் என்று கேட்டனர். கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவனான லேவியர் பதிலளித்து கூறியது, நானும் என் மறுமனைவியும் இரவில் தங்குவதற்கு பென்யமீனுக்கு சொந்தமான கிபையாவுக்கு வந்தோம். கிபையா ஆள்கள் எனக்கு எதிராக புறப்பட்டு வந்து இரவில் என்னையும் வீட்டையும் சூழ்ந்து கொண்டு என்னை கொல்ல முயற்சி செய்தனர். அவர்கள் என் மறுமனைவி இழிவுபடுத்தவே அவள் இறந்து போனாள். என் மறுமனைவியின் சடலத்தை எடுத்து வந்து அதை துண்டு துண்டாக வெட்டி இஸ்ரேலின் உரிமை சொத்தான அனைத்து பகுதிகளுக்கு அனுப்பினேன். ஏனெனில் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒழுக்கக்கேடான அருவருக்கத்தக்க செயலை செய்தனர். இதோ இஸ்ரேல் மக்களாக நீங்கள் அனைவரும் கலந்து பேசி உங்கள் முடிவை தெரிவியுங்கள். எல்லா மக்களும் ஒரே மனத்தவராய் கூறியது, நம்மில் எவனும் அவன் கூடாரத்தில் தங்கியிருந்தாலும் வீட்டில் வாழ்ந்தாலும் திரும்பி செல்ல மாட்டான். இப்பொழுது நான் கிபியாவுக்கு செய்ய போவது இதுதான். நம்மில் சீட்டு விழுந்தவர்கள் அதற்கு எதிராக செல்வர். இஸ்ரேலின் எல்லா குலங்களிலிருந்தும் நூற்றுக்கு பத்து பேரையும் ஆயிரத்துக்கு நூறு பேரையும் பத்தாயிரத்துக்கு ஆயிரம் பேரை தேர்ந்தெடுப்போம். இவர்கள் சென்று பென்யமீனுக்கு சொந்தமான கிபியாவின் ஆள்கள் இஸ்ரேலுக்கு எதிராக செய்த அருவருக்கத்தக்க செயலுக்கு பழிவாங்க செல்பவர்களுக்கு உணவுப் பொருள்களை கொண்டு வரட்டும். இஸ்ரேலின் எல்லா ஆள்களும் ஒன்றிணைந்த நகரை நோக்கி சென்றனர். இஸ்ரேலின் குலங்களை சார்ந்தவர்கள் பென்யமீன் குலம் முழுவதற்கும் ஆள் அனுப்பி, இத்தீய செயல் உங்கள் நடுவில் நடைபெற்றது ஏன்? இப்பொழுது கிபியாவில் உங்கள் இழி மனிதரை உங்களிடம் ஒப்படையுங்கள். நாங்கள் அவர்களை கொன்று இஸ்ரேல் நாட்டு நடுவிலிருந்து தீயதை அழிப்போம் என்றனர். தங்கள் சகோதரரான இஸ்ரேல் மக்கள் சொன்னதை பென்யமீன் மக்கள் ஏற்கவில்லை. பென்யமீன் மக்கள் இஸ்ரேலுக்கு மக்களுடன் போரிடுமாறு தங்கள் நகர்களிலிருந்து புறப்பட்டு கிபியாவில் வந்து கூடினர். தேர்ந்தெடுக்கப்பட்டு எழுநூறு கிபியா வாழ் மக்கள் போருக்கு தயாராக இருந்த பொழுது அன்று பென்யமீன் மக்களுக்கு அதன் நகரங்களிலிருந்து வாளேந்தி போருக்கென ஒன்று திரண்ட இருபதாயிரம் பேர். இவர்களை தவிர கிபியா வாழ் மக்கள் எழுநூறு பேர் தலைமுடி இழை அளவும் குறி தவறாது இடைக்கையால் கவன் எறிவர். இந்த பென்யமீன் ஆள்களை தவிர இஸ்ரேல் மக்களுக்கு நான்கு லட்சம் பேர் ஒன்று திரண்டிருந்தனர். இவர்கள் அனைவரும் போர் வீரர்கள். பென்யமீன் மக்களுடன் போர். அவர்கள் எழுந்து பெத்லகேமுக்கு சென்றனர். இஸ்ரேல் மக்கள் யார் எங்களுக்காக முதலில் பென்யமீன் மக்களுடன் போருக்கு செல்வர் என்று கடவுளிடம் கேட்டனர். ஆண்டவர் முதலில் யூதா செல்லட்டும் என்றார். இஸ்ரேல் மக்கள் காலையில் எழுந்து கிபியாவுக்கு எதிரில் பாளையம் இறங்கினர். இஸ்ரேல் மக்கள் இஸ்ரேல் ஆள் இஸ்ரேல் ஆண் ஆள்கள் பென்யமீன் மக்களுடன் போர் புரிய சென்றனர். கிபியாவை நோக்கி அணிவகுத்து நின்றனர். பென்யமீன் மக்கள் கிபியாவிலிருந்து வெளியே வந்து அந்நாளில் இருபதாயிரம் இஸ்ரேல் மக்களை வெட்டி வீழ்த்தினர். இஸ்ரேல் வீரர்கள் தங்களை தேற்றிக்கொண்டு முதல் நாள் கூடிய அதே இடத்தில் மீண்டும் போருக்கு அணிவகுத்து நின்றனர். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் திருமுன் மாலை வரை அழுதனர். இஸ்ரேல் மக்கள் தம் சகோதரர்களாகிய பென்யமீன் மக்கள் மீண்டும் போரிட செல்லலாமா என்று ஆண்டவரிடம் கேட்டனர். ஆண்டவர் அவர்களுக்கு எதிராக சொல்லு செல்லுங்கள் என்றார். இரண்டாம் நாள் இஸ்ரேல் மக்கள் பென்யமீன் மக்களை நெருங்கினர். அன்று பென்யமீன் மக்களுக்கு அவர்களுக்கு எதிராக கிபியாவிலிருந்து புறப்பட்டு வந்தனர். அவர்கள் மீண்டும் இஸ்ரேல் மக்களை பதினெட்டாயிரம் பேரை வெட்டி வீழ்த்தினர். இவர்கள் அனைவரும் போர் வீரர்கள். இஸ்ரேல் மக்கள் அனைவரும் பெத்தேலுக்கு வந்து அழுதனர். அங்கே ஆண்டவர் திருமுன் அமர்ந்து அன்று மாலை வரை உண்ணா நோன்பு இருந்தனர். மேலும் அவர்கள் எரிபலிகளை நல்லுறவு பலிகளை ஒப்புக் கொடுத்தனர். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரிடம் அறிவுரை கேட்டனர். ஏனெனில் அந்நாள்களில் கடவுள் உடன்படிக்கையின் பேழை அங்கு இருந்தது. ஆரோனின் புதல்வன் எலெயாசரின் மகன் பினெகாஸ் அன்று அதற்கு முன் நின்று, என் சகோதரர்களாகிய பென்யமீன் மக்களுடன் போரிட நான் மீண்டும் செல்ல வேண்டாமா என்று கேட்டான். ஆண்டவர், செல்லுங்கள், நாளைக்கு அவர்கள் உங்கள் கையில் ஒப்படைப்பேன் என்றார். இஸ்ரேல் மக்கள் கிபியாவை சுற்றி பதுங்கியிடம் அமைத்தனர். மூன்றாம் நாள் இஸ்ரேல் மக்கள் பென்யமீன் மக்களுக்கு எதிராக சென்றனர். மும்மு இம்முறையும் முன்பு போல் கிபியாவுக்கு எதிராக அணிவகுத்து நின்றனர். பென்யமீன் மக்கள் இஸ்ரேல் மக்களை எதிர்க்க வெளியே வந்தனர். அவர்கள் நகரிலிருந்து வெகு தொலைவுக்கு வந்துவிட்டனர். முன்பு போல் இம்முறையும் அவர்கள் பெத்தேலுக்கு செல்லும் நெடுஞ்சாலையிலும் கிபியாவுக்கு செல்லும் நெடுஞ்சாலையிலும் தாக்க துவங்கி திறந்த வெளியில் ஏறக்குறைய முப்பது பேரை கொன்றனர். எனவே பென்யமீன் மக்கள் முன்பு போலவே நம் முன்னிலையில் இஸ்ரேல் மக்கள் விரட்டடிக்கப்பட்டனர் என்று கூறிக்கொண்டனர். இஸ்ரேல் மக்களோ நாம் தப்பி ஓடுவது போல் நடித்து அவர்களை நகரிலிருந்து நெடுஞ்சாலைக்கு இழுப்போம் என்று திட்டமிட்டு இருந்தனர். எனவே இஸ்ரேல் வீரர்கள் அனைவரும் தங்கள் இருந்த இடத்திலிருந்து பின்வாங்கி பால்தாமாரில் அணிவகுத்து நின்றனர். இஸ்ரேல் முழுவதிலும் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்தாயிரம் பேர் கிபியாவுக்கு அருகில் தங்கள் பதுங்கிடங்களிலிருந்து வெளியே வந்து நகரை கிழக்கிலிருந்து தாக்கினர். போர் கடுமையாக இருந்தது. ஆனால் பென்யமீன் மக்கள் தங்களுக்கு தீமை வரப்போகிறேன் என்று உணரவில்லை. ஆண்டவர் இஸ்ரேலின் பொருட்டு பென்யமீனை தோற்கடித்தார். அன்று இஸ்ரேல் பென்யமீன் மக்கள் இருபது இருபத்தையாயிரம் பேரை கொன்றனர். அவர்கள் அனைவரும் போர் வீரர்கள். இஸ்ரவேல் வெற்றி கொள்ளல். பென்யமீன் மக்கள் தாங்கள் தோல்வியுற்றதை கண்டனர். இஸ்ரேல் மக்கள் தாங்கள் அமைந்திருந்த பதுங்கிடங்களில் நம்பிக்கை வைத்திருந்ததால் பென்யமீன் மக்கள் முன்னேற இடம் அளித்தனர். பதுங்கியிருந்தோர் திடீரென கிபியா மீது பாய்ந்தனர். அவர்கள் அணிவகுத்து சென்று நகரத்தர் அனைவரையும் வாளுக்கு இரையாக்கினர். பதுங்கியிருந்தோர் இஸ்ரேல் மக்களுக்கு அடையாளமாக பெரும் புகைப்படலத்தை நகரிலிருந்து மேலே செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய முன்னேற்பாடு. இஸ்ரேல் மக்கள் போரில் பின்வாங்கிய போது அவர்களுள் ஏறக்குறைய முப்பது பேரை பென்யமீன் மக்கள் கொன்றுவிட்டனர். முன்பு போல் அவர்கள் நம் முன்னில் விரட்டடிக்கப்பட்டனர் என்று கூறிக்கொண்ட நகரிலிருந்து பெரும் புகைப்படலம் அடையாளமாக மேலெழும்ப தொடங்கிய பொழுது பென்யமீன் மக்கள் பின்புறம் திரும்பி பார்த்தனர். அந்தோ நகர் முழுவதும் புகை.
விண்ணை நோக்கி எழும்பிக் கொண்டிருந்தது. இஸ்ரேல் வீரர்கள் திரும்பி தாக்கவே பென்யமீன் வீரர்கள் அழிவு அழிவு நெருங்குவதைக் கண்டு அஞ்சி நடுங்கினர். அவர்கள் இஸ்ரேல் வீரர் முன்னிலையில் பாலை நிலைப்பாதையில் புறமுதுகிட்டு ஓடினர். போரினின்று அவர்களால் தப்ப முடியவில்லை. இஸ்ரேல் நகரிலிருந்து வந்தோர் அவர்களை வெட்டி வீழ்த்தினர். அவர்கள் பென்யமீன் மக்களை அடித்து நொறுக்கி அவர்களை துரத்தி சென்று கதிரவன் உதிக்கும் திசையில் கிபையாவின் எதிர்ப்புறம் வரை விடாது துரத்தி சென்று அடித்தனர். பென்யமீன் மக்கள் பதினெட்டாயிரம் பேர் மடிந்தனர். இவர்கள் அனைவரும் ஆற்றல் மிகு வீரர்கள். ஏனையோர் பாலைநிலம் நோக்கி திரும்பி ரிம்மோன் பாறைக்கு ஓடி வந்தனர். இஸ்ரேலர் பென்யமீன் மக்களுள் ஐயாயிரம் பேரை தேர்ந்தெடு ஐயாயிரம் பேரை நெடுஞ்சாலைகளில் கொன்றனர். தொடர்ந்து கிதாம் வரை துரைத்து சென்று அவர்கள் இரண்டாயிரம் பேரை கொன்றனர். அந்நாள்களில் பென்யமீன் மக்கள் மடிந்தோரின் எண்ணிக்கை மொத்தம் இருபத்தையாயிரம். இவர்கள் அனைவரும் ஆற்றல் மிகு வாளேந்திய வீரர்கள். எஞ்சியிருந்த அறுநூறு பேரை பாலைநிலம் நோக்கி திரும்பி ரிம்மோன் பாறைக்கு தப்பி ஓடி அங்கே நான்கு மாதங்கள் வாழ்ந்தனர். இஸ்ரேல் மக்கள் பென்யமீன் மக்களை நோக்கி திரும்பி நகரில் கண்ட அனைவரையும் கால்நடைகளையும் வாளுக்கு இரையாக்கினர். தாங்கள் கண்ட நகர்கள் அனைத்தையும் நெருப்பில் எரித்தனர். இருபத்தி ஓராம் பகுதியை வாசித்துக்கலாம். பென்யமின் புதல்வர்கள் புதல்வர் மகளிரை கவர்ந்து செல்லல். மிஸ்பாவில் இருந்த இஸ்ரேல் வீரர்கள் எங்களில் ஒருவனும் தன் மகளை பென்யமீனுக்கு மணமுடித்து கொடுக்க மாட்டான் என்று ஆணையிட்டு கூறினார். ஆயினும் மக்கள் பெத்தேலுக்கு வந்து மாலை வரை அங்கே கடவுளின் திருமுன் அமர்ந்து ஓலமிட்டு அழுதனர். அவர்கள் இஸ்ரேல் கடவுளாகிய ஆண்டவரே, இஸ்ரேலில் இருந்த ஒரு குலம் இந்நாளில் குறைந்திருக்கும் நிலை ஏற்பட்டது ஏன் என்று கேட்டனர். மறுநாள் பொழுது புலர்ந்தது. அவர்கள் எழுந்து அங்கே ஒரு புலப்பிடம் பலிப்பிடம் எழுப்பி எரிமலைகளையும் எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் ஒப்பு கொடுத்தனர். இஸ்ரேலின் புதல்வர் இஸ்ரேல் குலங்கள் அனைத்திலிருந்தும் ஆண்டவர் திருமுன் கூடிய சபைக்கு யார் வரவில்லை என்று கேட்டனர். ஏனெனில் அவர்கள் மிஸ்பாவில் ஆண்டவர் திருமுன் கூடும் சபைக்கு வராதவனை கண்டிப்பாக கொல்வோம் என்று ஆணையிட்டு கடும் சபதம் எடுத்திருந்தனர். அவர்கள் தங்கள் சகோதரர்களாகிய பென்யமின் புதல்வர் மீது இரக்கம் கொண்டனர். இஸ்ரேல் இன்று இஸ்ரேலில் இருந்து ஒரு குலம் துண்டிக்கப்பட்டு விட்டது. நாம் நம் பெண்களை அவர்களுக்கு மணமுடித்து கொடுக்க மாட்டோம் என்று ஆண்டவர் பெயரால் ஆணையிட்டு கூறியுள்ளோம். அவர்கள் எஞ்சியிருப்போருக்கு மனைவியர் கிடைக்க நாம் என்ன செய்யலாம் என்று தங்களுக்குள் கேட்டுக்கொண்டனர். இஸ்ரேலின் குலங்களில் இருந்து மிஸ்பாவில் ஆண்டவர் திருமுன் கூடிய சபைக்கு எந்த குலம் வரவில்லை என்று பார்த்த பொழுது கிலயாதை சார்ந்த யாபேசிலிருந்து சபைக்கு ஒருவரும் வரவில்லை என்று கண்டனர். மக்கள் எண்ணப்பட்டனர். கிலயாதை சார்ந்த யாபேஸ் வாழ் மக்களுள் ஒருவரும் அங்கே இல்லை. இஸ்ரேல் கூட்டமைப்பின் ஆற்றல் மிகு வீரர்களுள் பன்னிராயிரம் பேர்களிடம் புறப்பட்டு செல்லுங்கள். கிலயாதை சார்ந்த யாபேசில் வாழும் ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளை வெட்டி வீழ்த்துங்கள் என்று கட்டளையிட்டு அனுப்பினார். மேலும் அவர்கள் கூறியது, நீங்கள் செய்ய வேண்டியது எல்லா ஆண்களையும் ஆணுடன் உறவு கொண்ட பெண்களையும் கொன்றுவிடுங்கள். அவ்வாறே வீரர்கள் கிலயாதை சார்ந்த யாபேசு வாழ் மக்கள் மக்களுள் ஆணுடன் உறவு கொண்டிருந் கொண்டிராத நானூறு கன்னி பெண்களை கண்டுபிடித்து கானான் நாட்டில் இருந்த சீலோ பா பாசறை கொண்டு சென்றனர். இஸ்ரேல் கூட்டமைப்பினர் அனைவரும் ரிம்மோன் பாறையில் இருந்த பென்யமீன் மக்களுக்கு தூது அனுப்பி அவர்களுடன் சமாதானம் செய்து கொண்ட உடனே பென்யமீன் புதல்வர் அங்கு திரும்பி வந்து இஸ்ரேல் கிலயாத்தை சார்ந்த யாபேசில் உயிருடன் இருந்த பெண்களை அவர்களுக்கு மணமுடித்து கொடுத்தனர். ஆனால் அவர்கள் எருசலேமுக்கும் மணமுடித்து கொடுத்த பெண்கள் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை. மக்கள் பென்யமீன் புதல்வரை குறித்து மனம் வருந்தினர். ஏனெனில் ஆண்டவர் இஸ்ரேல் குலங்களில் ஒரு பிளவை ஏற்படுத்தினார். கூட்டமைப்பின் முதியோர்கள் பென்யமீன் மக்களில் பெண்கள் அழிக்கப்பட்டு விட்டதால் எஞ்சியோருக்கு மனைவியாக கிடைக்கும்படி என்ன செய்யலாம் என்று கேட்டனர். மேலும் அவர்கள் கூறியது, பென்யமீன் மக்களுக்கு சொந்தமா சொந்த வாரிசு வேண்டும், இல்லையேல் இஸ்ரேலில் ஒரு குலம் அழிந்துவிடும். நாம் நம் புதல்வியரை அவர்களுக்கு மனைவியாக அளிக்க முடியாது. ஏனெனில் பென்யமீன் புதல்வருக்கும் பெண் கொடுப்பவன் சபிக்கப்பட்டவன் என்று ஆணையிட்டு கூறியுள்ளோம். இதோ பெத்தேலுக்கு வடக்கே லெபனானுக்கு தெற்கே பெத்தேலிருந்து செக்கேமுக்கு செல்லும் நெடுஞ்சாலையின் கிழக்கே இருக்கும் சீலோவில் ஆண்டுதோறும் ஆண்டவருக்கு விழா நடைபெறுகிறது. எனவே அவர்கள் பென்யமீன் புதல்வரை நோக்கி, செல்லுங்கள், திராட்சை திராட்சை தோட்டங்களில் ஒளிந்து கொண்டு கவனமாக உற்று நோக்குங்கள். சீலோ மகளிர் நடனமாட வெளியே வரும்பொழுது நீங்கள் திராட்சை தோ-, தோட்டங்களிலிருந்து வெளியே வாருங்கள். ஒவ்வொருவனும் சீலோவின் மகளிரில் ஒருத்தியை உங்களுக்கு மனைவியாக தூக்கி கொண்டு பென்யமீன் நாட்டுக்கு ஓடிவிடுங்கள். அவர்கள் தந்தையரோ சகோதரரோ எங்களிடம் முறையிட வந்தால் நாங்கள் அவர்களிடம் பெருந்தன்மையில் நடந்து கொள்ளுங்கள். ஏனெனில் போரில் எங்களுள் எவனும் மனைவியாக எப்பெண்ணையும் கவர்ந்து கொள்ளவில்லை, நீங்களும் அவர்களுக்கு பெண் கொடுக்கவில்லை. எனவே நீங்கள் தாம் குற்றவாளிகள் என்று பதில் அளிப்போம் என்றனர். பென்யமீன் புதல்வரும் அவ்வாறே செய்தனர். தங்கள் எண்ணிக்கைக்கேற்ப நடனமாடியவர்களிடமிருந்து கவர்ந்த பெண்களை தூக்கி கொண்டு தங்கள் உரிமை பகுதியில் திரும்பிச் சென்றனர். அங்கு நகர்களை கட்டி எழுப்பி அவர்களை அவற்றில் குடியேறினர். அப்போது இஸ்ரவேல் புதல்வர் புதல்வர்களுள் ஒவ்வொருவனும் தன் குலத்திற்கும் குடும்பத்திற்கும் திரும்பிச் சென்றனர். அங்கிருந்து ஒவ்வொருவனும் தன் உரிமை பகுதிக்கு சென்றனர். அந்நாள்களில் இஸ்ரேலுக்கு அரசன் கிடையாது. ஒவ்வொருவரும் அவரவர் பார்வையில் நேர்மை எனப்பட்டதை செய்து கொண்டிருந்தனர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட நீதி தலைவர்கள் பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்று வாசித்து முடிந்தாயிற்று. இத்துடன் நீதி தலைவர் நிறைவுற்றது. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உரித்தாக. தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். நாளை தினத்திலே ரூத்தின் புஸ்தகத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். கடவுள் மூன்று மாதங்கள் இந்த ஆண்டிலே கழிக்க செய்து நான்காம் ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கிறார். கடவுள் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.